Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now. Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam, Tamil Nadu.
Get highest carpet area up to seventy percent only in Jain's Home.
நான் உங்ககிட்ட ரெண்டுமே கேட்டேன். சாதனைகளையும் சொல்லுங்க, சோதனைகளையும் சொல்லுங்க. முழுக்க முழுக்க அதுல இருந்த எதிர்மறையான விஷயங்களை மட்டுமே சொல்றீங்க. ஏன் நேர்மறைன்னு எதுவுமே இல்லையா?
சொல் நீங்க
மகளிருக்கான அந்த பயண திட்டம் அப்படின்றது கிடையாதா? உரிமை தொகை, காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாரு, நான் முதல்வன் திட்டம், இதெல்லாம் உங்க பார்வையில வந்து அது சரியானதா தெரியல.
அது அது ஆட்சிக்கு வந்த இல்லைங்க. அந்த அந்த ஆட்சி வந்து கொண்டாடத்தக்க ஆட்சி.
Vijay அவர்களுடைய அந்த நிலை அப்படின்றது எப்படி பாக்குறீங்க?
Vijay நிலைங்கிறது பரிதாப நிலை தான். பிரசாந்த் கிஷோர் சொல்றப்ப கூட தவெக தனிச்சு போட்டி இதான் டிசம்பர் வரைக்கும் நிலைப்பாடுங்கிற. ஆனா இடைப்பட்ட காலத்துல இதை மோப்பம் பிடிச்சு பாஜக உள்ள வந்து amit shah வந்து தேசிய ஜனதா கூட்டணி அப்படின்னு edappadi palanisamy நினைச்சிட்டு போயிருக்காரு. இப்ப தனித்து போட்டிடுறாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிக்கிறதுக்கு வேட்பாளர் இருக்காங்களாங்கிற கேள்வி. இன்னும் சொல்ல போனா புஷி ஆனந்துக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனா Vijayக்கு வந்து ஒரு நல்வாய்ப்பா ஒரு வாய்ப்பு கிட்டும்னா Vijay சட்டமன்ற உறுப்பினராக மாறலாம். விஜயகாந்த் இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்களோட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல போனார், உள்ள போனார். அவராலே சமாளிக்க முடியல. சட்டசபைக்குள்ள அதிமுக காரங்களை சமாளிக்க முடியாம நான் சட்டமன்ற நிகழ்ச்சி நேரலை போட்டதான் கலந்துக்குவேன் அப்படின்னு வெளில வந்துட்டார். Vijay தனி ஒரு ஆளாக அது அவரோட குணாசியத்துக்கு அவர் உள்ள போனார்னா அவரை வந்து கதவிட்டுருவாங்க.
இப்போ தேர்தலுக்கு முன்பு இந்த கூட்டணி எல்லாம் கிடையாது அப்படின்றதெல்லாம் முடிவுக்கு வந்தாச்சு. தேர்தலுக்கு பின்பும் எந்த விதத்திலையும் ஒரு கூட்டணியை வைக்க மாட்டோன்றத.
தேசிய கட்சிகளோடு திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, கொள்கை உறவு இல்லை, உடன்பாடு இல்லை.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து idumbavanam karthick அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம். இப்போ இந்த நான்கு ஆண்டு காலம் குறித்து உங்களுடைய பார்வை, இது தாண்டியும் இன்னைக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மையப்படுத்தி இந்த கூட்டணி கணக்குகள் அப்படின்னு பேசுறாங்க. திமுகவினுடைய கூட்டணி வந்து மிக வலிமையாக இருக்கு, இது யாராலும் உடைக்க முடியாது அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அந்த திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை எல்லாம் சிதற விடாம பாத்துக்கிறதுக்காக பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்து நாங்க ஒரு கூட்டணி அமைச்சிருக்கோம், இன்னும் நிறைய கட்சிகள் வருவாங்க, நாம் தமிழருக்கும் கோரிக்கை அப்படின்றதெல்லாம் இருக்கு அப்படின்றது பாக்குறோம். இந்த இரண்டு கூட்டணிகள் குறித்து உங்களுடைய பார்வை.
இது வழக்கம் போல சந்தர்ப்பவாத கூட்டணி தான். எந்த கோட்பாட்டின்படி கொள்கையின்படி அமைக்கப்பட்ட கூட்டணி இல்லை. சந்தர்ப்பவாத கூட்டணி. அவங்க போட்டா போட்டி போடுறாங்க. இந்த பக்கம் பாஜகவோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, பாஜகவை கை கழுவுறோம்னு சொன்ன edappadi palanisamy மீண்டும் பாஜகவை சேர்த்து கொண்டார். அந்த பக்கம் வந்து அதே கூட்டணி தான். இப்போ ஐயா ஸ்டாலின் வந்து சட்டசபையில் கேட்குறாங்க, நீட் தேர்வுக்கு விளக்கு விளக்கு வாங்கிட்டு நீங்கள் கூட்டணியில் கூட்டணியில் போய் சேருவீங்களா, பாஜகவோட இணைவீங்களா அப்படிங்கிறாங்க. அது நியாயமான கேள்விதான், மாற்றுக்கருத்துல. அதே போல் திமுக நோக்கி நாமளும் கேள்வி எழுப்பலாம். காவிரி உரிமையை வந்து காங்கிரஸ் தடுக்காது, கர்நாடகாவில் காங்கிரஸ் தடுக்காதுங்கிற உறுதிப்பாட்டை வாங்கிக்கிட்டு காங்கிரஸோட திமுக சேருமாங்கிற கேள்வி எழுப்பலாம். ரெண்டு கூட்டணிக்கு வந்து நோக்கங்கிறது வாக்கு அரசியல் லாபம், வெற்றி, அவ்வளோதானே ஒழிய மக்கள் நடந்தோம் இல்லை கொள்கை கோட்பாடோ இல்லை உயர்ந்த தத்துவங்களோ எதுவும் இல்லை. அதனால சந்தர்ப்பவாத கூட்டணி தான் ரெண்டுமே.
இப்போ பாஜக நாம் தமிழர் வரணும் அப்படின்னு தங்களுடைய விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க.
seeman அவர்கள் அறிக்கையில edappadi palanisamy அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்து அப்படின்ற பெயர்ல புகழுரை சூடுறாரு. இதெல்லாம்
புகழுரை இல்லைங்க. அதாவது edappadi palanisamy கொடுத்தது சிறப்பான ஆட்சி, நல்லாட்சி நாங்கள் சொல்லலை. edappadi palanisamy ஆட்சியில் செய்யப்பட்ட நல்லவைகளை பட்டியலிடுறோம். முன்பே சொன்னது போல் நவம்பர் ஒன்று இப்போ தமிழ்நாடு நாள் அறிவிச்சதாக இருக்கட்டும், இல்லை அந்த உள் இடஒதுக்கீடு கொடுத்ததா இருக்கட்டும், நீட் தேர்வுக்கு அதுக்கு எதிராக கொடுத்ததா இருக்கட்டும், இல்லை வந்து தைப்பூசம் விடுமுறை விட்டதாக இருக்கட்டும், இது போன்ற நல்லது செய்யறப்ப நம்ம பாராட்டுறோம். திமுக வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு திட்டம் கொண்டு வந்தப்ப நாம் வரவேற்றோம். அதை முழுமையாக செயலாக்கம் பண்ணலங்கிற குறைபாடு இருக்குது. ஆனால் அந்த திட்டம் கொண்டு வரப்பட்டப்ப வரவேற்றோம். அதே போல் வந்து இப்போ தமிழ்நாட்டோட தலைமைச் செயலாளராக வந்து ஐயா இறையன்பை போட்டப்ப, ஐயா சைலேந்திர பாபு வந்து காவல்துறை தலைவராக போட்டப்ப நம்ம வரவேற்று வரவேற்றோம். திமுக நல்லது செஞ்சாலும் வரவேற்க செய்கிறோம், அவ்வளோதான். அவங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆட்சியில் வந்து நாம் எதிர்த்தான் போராடணும். கதிராமங்கலத்தில் நெடுவாசலில் வந்து போராடிய மக்கள் மீது அதிமுக அரசு வந்து அடக்குமுறையை விட்டுச்சு. எட்டு வழிச்சாலை போராட்ட காலத்தில் வந்து அண்ணன் சீமானை கைது பண்ணி உள்ளே போட்டாங்க. காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி அன்னைக்கு வந்து ஐபிஎல் மைதானத்தை முற்றுகையிட்டு போராட்டம் பண்ணுறப்ப அந்த போராட்ட களத்தில் வந்து நான் வந்து அதில் சிறைக்கு போனேன், குண்டர் சட்டத்தில் உள்ளே இருந்தேன். அதே போல் அண்ணன் கடல் தீபன், மறைந்த அண்ணன் கடல் தீபன் வந்து சிறைக்கு போனாங்க. நாம் தமிழர் கட்சி சேர்ந்த பல நிர்வாகிகள் வந்து சிறைப்படுத்தப்பட்டாங்க. அந்த ஆட்சி கொடுமையான ஆட்சி தான். அந்த ஆட்சி காலத்தில் அண்ணன் seeman மீது ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. அதிமுக அமைச்ச அமைச்சர்களை வந்து தவறாக பேசுறான்னு சொல்லிட்டு வழக்கு போட்டாங்க. சிஏஏக்கு எதிராக பரப்புரை செஞ்சப்ப தேசத்துரோக வழக்கை வந்து அண்ணன் seeman மேலே போட்டாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சுட்டும் போது தூத்துக்குடிக்குள் நுழைய விடாம நெல்லையில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ற நிலைமை வந்துச்சு எங்களுக்கு. அதிமுக ஆட்சி மோசமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதில் நல்லதுன்னு வர்றப்ப அவர் பிறந்த நாளப்ப அதை சொல்கிறோம், இதை பண்ண பண்ணதை நாங்கள் வரவேற்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ இரண்டுல எது வலிமையா இருக்கு அப்படின்னு உங்களுடைய பார்வையா இருக்கு?
ரெண்டுமே அதிமுக திமுக ரெண்டுமே வலிமை இல்லை. ஒரு தொகுதிக்கு, ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு நாற்பது லட்சம் செலவு பண்ணலாம். இது தேர்தல் ஆணையம் வச்சிருக்கக்கூடிய உச்ச வரம்பு. இவ்வளோதான் செலவு பண்ணலாம், நாற்பது லட்சம். நாற்பது லட்சத்தை விட ஒரு ரூபா கூட செலவு பண்ணாலும் முறைகேடு, நிர்வாக சீர்கேடு, அது வந்து ஊழல் தான். இங்கே திமுகவோ அதிமுகவோ இந்த நாற்பது லட்சம் செலவு பண்ணி நீங்கள் வெற்றி பெறுங்கன்னா திமுகவாலையும் அதிமுகவாலையும் வெற்றி பெற முடியாது. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மிக குறைந்தது பத்து கோடியிலேருந்து இருபது கோடி வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. இந்த இந்த களத்தில் வந்து பணம் தான் அவங்களோட மூலதனம். பணம் இல்லாமல் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. இடைத்தேர்தல்னா ஒரு நூறு கோடி இரநூறு கோடி ஆகிடும். அப்புறம் இருக்கப்ப ரெண்டு கட்சிக்கு என்ன வலிமை இருக்குது? பணம் தான் வலிமை. பணம் இல்லைன்னா ஒன்றும் இல்லை.
இருபத்தி ஆறுல வந்து கூட்டணி கிடையாது அப்படின்னு தான் இது வரைக்குமே seeman அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கார். ஆனாலும் கூட்டணிக்குள்ள போவார் அப்படின்றதெல்லாம் பேசப்படுது. ஆஹ் இப்ப அந்த சின்னம் கிடைச்சிருக்கு, அது அதெல்லாம் எப்படி இருக்குன்னு இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுது?
அதாவது கூட்டணி கூட்டணிக்கு கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை. எங்களுக்கு வந்து கூட்டணி அப்படின்னு ஒன்று அமையும்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமையேற்றுக்கொண்டு ஒரு மாற்று சக்தி, ஒரு நல்ல சக்தி, ஒரு அப்பழுக்கற்ற ஒரு ஆற்றல் வருதுன்னா அதை ஏற்பது குறித்து, அதை அதை இணைப்பது குறித்து நாங்கள் கலந்து ஆலோசிப்போம், பரிசீலனை பண்ணுவோம், முடிவு பண்ணுவோம்.
Vijay அவர்களை சொல்றீங்க.
இல்லை, பொதுவாகவே சொல்கிறேன், அது பொதுவாகவே சொல்கிறேன், எல்லாருக்கும் பொருந்தும். Vijay விட நம்ம கோட்பாட்டு அளவில் முரண்பட்டுட்டோம். நம்ம பெரியாரை வந்து இன பகைவர் அப்படின்னு சொல்கிறோம். அவர் கொள்கையை வழிகாட்டுங்கிறாரு. நாம் வந்து தமிழ் தேசியம் வந்து எங்கள் பாதை, திராவிடம்ங்கிறதுங்கிறது வந்து அது வந்து ஏமாற்றுங்கிறோம். அவர் தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டும் ஒன்றுங்கிறாரு. அப்போ கோட்பாட்டு அடிப்படையில் நம்ம முரண்பட்டுட்டோம், இணைவதற்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அப்படி இணைவதற்கான வாய்ப்பு கடந்த காலத்தில் வந்திருக்கும்னா நாம் தமிழர் கட்சியின் தலைமையேற்று Vijay வருகிற பட்சத்தில் வந்திருக்கலாம். இப்போ அதுக்கும் வாய்ப்பு இல்லை, முடிஞ்சு போச்சு. இப்போ தனிச்சு போட்டியும் அறிவிச்சாச்சு. ஏறக்குறைய வந்து வேட்பாளர்களை தெரிவு பண்ணி வேலைகளை தொடங்குறோம். முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வேட்பாளர் யாருன்னு ஊடகங்களுக்கே தெரியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து எல்லா தொகுதிகளுக்குமே வேட்பாளர்களை வந்து சொல்லியாச்சு. அப்போ வந்து நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டி தனிச்சு போட்டியிட்டு வெல்வதற்கான வேலைகளை வந்து நாம் தமிழர் கட்சி தொடங்கி போய்கொண்டிருக்கு. இதில் சின்னம் பெறப்பட்டது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு பெரிய அசாத்தியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் முறையாக வந்து மெழுகுவர்த்தி சின்னத்தில் போட்டி போட்டோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் விவசாய சின்னம், இருபத்தொன்னில் விவசாய சின்னம், இருபத்தாலுலேயும் விவசாய சின்னம் பெற இருந்த வேளையில் கடைசி நேரத்தில் எங்களோட சின்னம் பறிக்கப்பட்டு வேற ஒரு கட்சி கொடுக்கப்படுது. அதுவும் ஒரு செல்வாக்கு இல்லாத ஒரு கட்சி, லெட்டர் பேடு கட்சி, அவங்களுக்கு கொடுத்து தமிழ்நாட்டில் அவங்க போட்டிடுறாங்க. அது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்துகிற முயற்சியாக வந்து இருந்துச்சு. அந்த சமயத்தில் நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் முறையிட்டோம், நீதி கிடைக்கல. உச்சநீதிமன்றம் போனோம், நீதி கிடைக்கல. அப்போ அந்த அந்த போராட்டத்திலே ஒரு ஒரு மாத காலம் போயிடுச்சு. தமிழ்நாடு முழுக்க வேட்பாளர்கள் யாரும் சொல்லி சொல்லி அவங்க வேலைகள் தொடங்கணும். போய் மக்கள்கிட்ட வாக்குக்கெல்லாம் பார்க்குறப்ப எந்த சின்னத்தில் வாக்கு கேட்கறதுங்கிற பிரச்சனை வருது. பொதுக்கூட்டம் போடலாம், திருமண கூட்டம் போடலாம், கருத்து பரவல் செய்யலாங்கிறப்ப அப்போ எந்த சின்னத்துக்கு வாக்கு செலுத்த சொல்றதுங்கிற சிக்கல் வந்துருச்சு. ஆனால் seeman பரப்புரையை தொடங்கி தமிழ்நாடு முழுக்க சுற்றி வரலாம்னா பரப்புரை தொடங்குறப்ப எந்த சின்னத்துக்கு வாக்கு கேட்கறதுங்கிற பிரச்சனை. அப்போ ஒரு மாத காலங்களை முடக்கி போட்டுருச்சு. அதில் வந்து நாங்கள் அப்போவே சொன்னோம், அடுத்த தேர்தல் காலத்தில் நாங்கள் நிரந்தர சின்னம் பெறுவோம், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறுவோம்னோம். எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்களை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறினதால நாங்களே ஒரு சின்னத்தை வரைஞ்சு கொடுத்தா அந்த விவசாயி கூட தலைப்பாகையெல்லாம் வச்சுட்டு வடநாட்டுக்கார மாதிரி இருப்பார். இந்த விவசாயி வந்து அண்ணன் சீமானோட உருவத்தை ஒத்து இருக்கும். அந்த விவசாயி இந்த தமிழர் போல இருப்பார். அந்த விவசாயியை வரைஞ்சு கொடுத்து அதை அங்கீகரிக்க அங்கீகரிக்க வச்சு நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அதனால் வரக்கூடிய தேர்தல் காலத்தில் எங்களுக்கு இந்த சின்னங்கிறது கூடுதல் வலிமையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம்.
இப்போ தேர்தலுக்கு முன்பு இந்த கூட்டணி எல்லாம் கிடையாது அப்படின்றதெல்லாம் முடிவுக்கு வந்தாச்சு. தேர்தலுக்கு பின்பும் எந்த விதத்திலையும் ஒரு கூட்டணியை வைக்க மாட்டோன்றத
அதுக்கான க இங்கே களச்சூழல் தமிழ்நாட்டில் அமையுமான்னு தெரியலை, அது ஒரு பக்கம். அதை கடந்து தேசிய கட்சிகளோடு திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லை, கொள்கை உறவு இல்லை, உடன்பாடு இல்லை அப்படின்னு அறிவிச்சாச்சு. அது இன்னைக்கு அறிவிச்சது இல்லை, ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு மதுரை மாநாட்டில் நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட மேடையில் அறிவிச்சது தான். அதான் என்னைக்கும். அப்படி அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் எந்த காலத்தையும் ஆதரவும் இல்லை, எந்த காலத்தையும் நமக்கு கொள்கை உறவும் இல்லை. அது முடிஞ்சு போச்சு. தேர்தல் உடன்பாடும் இல்லை, அது முடிஞ்சு போச்சு. அதனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை.
Vijay அவர்களுடைய அந்த நிலை அப்படின்றத எப்படி பார்க்குறீங்க?
Vijay நிலைங்கிறது பரிதாப நிலை தான்.
ஏன்னா அவர் வந்து மாநாட்டு மேடையில் அறிவிச்சார், அதாவது எங்களோட கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் அதிகார பகிர்வு தருவோம் அப்படின்னு அறிவிச்சார். அவர் என்ன நினைச்சார்னா, இப்படி அறிவிச்சதன் மூலமாக காங்கிரஸ் வந்துடும், காங்கிரஸ் திமுக கழட்டி விட்டு வந்துடும், இந்திய கம்யூனிஸ்ட் வந்துருவாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வந்துருவாங்க, விசிகா வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. யாரும் வரலை, யாரும் வரலை. அது பெரிய ஏமாற்றம். அப்போ அந்த அணி அமைக்கலாம்னு நினைச்சார், அவங்களெல்லாம் இழுத்து ஒரு அணி அமைக்கலாம்னு நினைச்சாரு. அவங்க வரலங்கிறப்ப ரெண்டாவது வாய்ப்பு என்னன்னா, இவர் கூட்டணி ஒரு கூட்டணிக்கு போகிறது. எந்த கூட்டணிக்குன்னா அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு போகிறது. அதுக்கு இப்பயே போயிட்டா சிக்கலாயிடும், தேர்தல் நெருக்கத்தில் போய்க்கலாம், டிசம்பர் நவம்பரில் இல்லை ஜனவரியில் வந்து நம்ம பேசி பேரத்தை அதிகப்படுத்தி அதிமுகவோட போயிடலாம், அதிகப்படியான சீட்டுகளை பெறலாம் அப்படின்னு நினச்சாங்க. பிரசாந்த் கிஷோர் சொல்கிறப்ப கூட தனிச்சு போட்டி, தவெக தனிச்சு போட்டி, இதுதான் டிசம்பர் வரைக்கும் நிலைப்பாடுங்கிறார். டிசம்பர் வரைக்கும் தேர்தலே கிடையாது, அதுக்கு பிறகு தான் தேர்தல் வரப்போகுது. அப்போ டிசம்பர் வரைக்கும் தனிச்சு போட்டி, அதுக்கு பிறகு முடிவு பண்ணோம்னா அப்போ தேர்தல் நெருக்கத்தில் அதிமுக கிட்ட கூடுதலான இடங்களை கேட்டு பெற்றுக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருந்தாங்க. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் இதை மோப்பம் பிடிச்சு பாஜக உள்ள வந்து amit shah வந்து தேசிய ஜனதா கூட்டணி அப்படின்னு edappadi palanisamy நினைச்சிட்டு போயிட்டார். அதனால இப்போ விஜய் தலைமையிலையும் கூட்டணி அமைக்க முடியாது, விஜய் ஒரு கட்சிக்கு கட்சியோட தலைமையேற்று கூட்டணிக்கு போக முடியாத நிலைமை ஆயிடுச்சு. அப்போ தனித்து விடப்பட்டதால தனித்து போட்டிட வேண்டிய நிலைமைக்கு விஜய் தள்ளப்படுறார். இப்போ தனித்து போட்டிடுறாங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நிற்கிறதுக்கு வேட்பாளர் இருக்காங்களாங்கிற கேள்வி. யாராவது ஆளை பிடிச்சி வேட்பாளர் நிறுத்தலாம். வேட்பாளர் நிறுத்துறவங்களுக்கு வந்து அடிப்படையான சில குணங்கள் தேவை, அடிப்படையான பண்புகள், தகுதிகள் தேவை. அவங்க வந்து குறைந்தபட்சமான ஒரு அரசியல் புரிதல் இருக்கணும். அப்படிப்பட்ட ஆள் வந்து விஜய்கிட்ட கிடையாது. இன்னும் சொல்ல போனால் புஷி ஆனந்துக்கு அந்த அரசியல் புரிதல் இல்லை. இங்கே ஜ ஆதவ அர்ஜுனா வந்து யாரோ எழுதி கொடுத்ததை வந்து அதை மேடையில் ஒப்பிக்கிறாரு. திமுக தொடங்கப்பட்டு நூறு ஆண்டு ஆயிடுச்சுங்கிறாரு. அவங்க எழுபத்தைந்து ஆண்டு நிறைவு செஞ்சு பவள விழா கொண்டாடுறாங்க. இவர் நூறாண்டு ஆயிடுச்சுங்கிறாரு. இங்கே புஷி ஆனந்த் மேடையில் பேசுகிறப்ப, பூத் கமிட்டி கூட்டத்துக்கு பேசுகிறப்ப உட்கார்ந்துருக்க கட்சிக்காரங்கள்ட்ட சொல்கிறாரு, உங்கள் தெருவில் வந்து தெருவிளக்கு வந்து எரியலைன்னா சொந்த காசை போட்டு நீங்கள் விளக்க எரிய வைங்கிறார். அது வேலை வந்து வார்டு கவுன்சிலர் வேலை. பூத் கமிட்டினா அந்த வேலை இல்லை. வாக்ககத்தில் வாக்குச்சாவடியில் உட்காந்து வாக்குகளை சரியாக ப பதிவாகுதா, அங்கே முறைகேடு நடக்காமல் இருக்காங்கன்னு கண்காணிக்கிறதா வேலை. அப்போ வாக்குச்சாவடி முகவர் வேலை என்ன, வார்டு கவுன்சிலர் வேலை என்ன, அந்த வேறுபாடு புஷி ஆனந்த் தெரியல. அப்படிப்பட்ட கட்சியில் இருநூத்தி முப்பத்தி நாலு இடங்களுக்கு வேட்பாளர் இல்லை. யாரோ சில பேரை கொண்டாந்து வேட்பாளர் எடுத்தாங்கன்னா அவங்க வேட்பாளங்கிற பேரில் பேட்டி கொடுத்தாலே விஜயோட பிம்பம் சரிஞ்சு போகும். இது என்னன்னா, விஜய் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை, இருபத்தாறுல வெற்றி பெற வாய்ப்பு இல்லை. மிஞ்சி மிஞ்சி போனா மிஞ்சி மிஞ்சி போனா விஜய்க்கு வந்து ஒரு நல்வாய்ப்பா ஒரு வாய்ப்பு கிட்டும்னா விஜய் சட்டமன்ற உறுப்பினராக மாறலாம். விஜய் சட்டமன்ற உறுப்பினராக மாறினாலும் சிக்கல், மாறலாலும் சிக்கல். விஜய் சட்டமன்ற உறுப்பினராக மாறினார்னா அவர் சட்டமன்றம் போகணும். இப்போ வந்து நான் நிகழ்ச்சிக்கு நான் போக மாட்டேன், ஆதவர்ஜுனா போகட்டும், புஷி ஆனந்த் போகட்டும்னு சட்டசபைக்கெல்லாம் ஆதவர்ஜுனாவையோ புஷி ஆனந்தோ அனுப்ப முடியாது. அவர் தான் போகணும். அங்கே போய் பேசணும். அங்கே பேசுகிறப்ப அந்த அந்த கேள்விகளை வைக்கணும். அங்கே தடுமாறினா தடுமாறினார்னா விஜயோட பிம்பம் உடஞ்சு போகும். இல்லை நான் வெளிநாடு பண்ணுறேன்னா வெளில வரப்ப பத்திரிகையாளர்கள் இருப்பாங்க, அவங்களோட கேள்விகளுக்கு எதிர்கொண்டு பதில் சொல்லணும்.
ஏன்னா விஜயகாந்த் இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்களோட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போனார், உள்ளே போனார். அவராலே சமாளிக்க முடியல. சட்டசபைக்குள்ள அதிமுக காரங்களை சமாளிக்க முடியாமல் நான் சட்டமன்ற நிகழ்ச்சி நேரலை போட்டால் தான் கலந்துக்குவேன் அப்படின்ட்டு வெளில வந்துட்டார். அவர் நாக்க துருத்தினார். ஒரு கட்டத்தில் வந்து நிதானம் இழந்து நாக்க துருத்தினார். அதுக்கு குறித்து பதில் சொல்கிறப்ப வந்து ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, இன்னொரு பக்கம் காட்டல இல்லை அப்படின்னு சொல்லி தன்னை சீண்டாங்க அப்படின்னாரு. விஜயகாந்த் வந்து ஒரு வலிமை வாய்ந்த ஒருத்தர், ஒரு துணிவோடு கருத்துக்களை வைக்கக்கூடியவர். அவரே சட்டமன்றத்தை போய் திணறாரு. அது தனியாள போல இருபதுக்கும் மேற்பட்ட ஆட்களோட போய் Vijay தனி ஒரு ஆளாக அது அவரோட குணாசியத்துக்கு அவர் உள்ளே போனார்னா அவரை வந்து கதை விட்டுருவாங்க. ஒருவேளை இவன் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை திமுக ஆட்சி அமையுதுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த வார்த்தை எப்படின்னு சொல்கிறேன். அந்த வார்த்தை முடி வச்சாலும் அப்படி ஆகும். இல்லை அப்படி இல்லை அப்படின்னா Vijay வெற்றி பெறலன்னா அப்பயும் முடிஞ்சிடும். Vijay வெற்றி பெறலன்னா அதோட கதை முடிஞ்சு கமலஹாசன் கதையாயிடும். அப்போ எப்படி பார்த்தாலும் எப்படி பார்த்தாலும் சிக்கல் தான். ஆனால் நாங்கள் வந்து திமுக ஆட்சி அமையும் அப்படின்னு நாங்கள் நம்பலை, நாம் தமிழ் அரசு அமையும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கை கொண்டு நிற்கிறோம். அந்த நம்பிக்கையை ஈடுட்டுவதற்கு உழைக்கிறோம்.
ஆனா இந்த திமுக ஆட்சியின் நான்கு ஆண்டு காலம் அப்படின்றது சாதனைகள் என்ன, சோதனைகள் என்ன, உங்களுடைய பார்வை?
சாதனைங்கிறது வந்து நம்மளை கொல்லாமல் வச்சுருக்காங்கல்ல, உயிரோடு வச்சுருக்காங்கல்ல, அது சாதனை. மற்றபடி பாக்கி எல்லாமே சோதனை தான். இவங்கெல்லாம் நம்மளை ஆடுறது வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சோதனை, வேதனை. இந்த நான்காண்டு கால ஆட்சி காலத்தை எடுத்துக்கிட்டோம்னா, edappadi palanisamy வந்து நான்காண்டு காலம் ஆண்டார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும். அந்த ஆட்சியில் நல்லது அப்படின்னு தேடி பார்த்தோம்னா ஒரு ஐந்தாறு சொல்லலாம். அதாவது நவம்பர் ஒன்றை வந்து தமிழ்நாடு நாள் அறிவித்தது, தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டது, அப்புறம் ஏழு புள்ளி அஞ்சு வந்து இந்த உள்ளிட ஒதுக்கீடு நீட்டுக்கு அப்படின்னு ஒரு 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 அஞ்சாறதை மதிப்பிடலாம். மற்றபடி ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு மோசமான ஆட்சி, ஒரு கொடுங்கோல் ஆட்சி தான், மாற்று கருத்து இல்லை. அந்த ஆட்சியோட தொடர்ச்சி நீட்சியாக தான் திமுகவோட ஆட்சி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக ஆட்சிக்கு வர்றப்ப ஏகப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அன்னைக்கு வந்து நாங்கள் வந்தோம்னா நீட் தேர்வை ரத்து பண்ணுவோம். நாங்கள் நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம்னு நீங்கள் பார்லமென்ற தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தா அது தர்க்க நியாயம் கொண்டது. ஏன்னா மத்திய ஆட்சியை பிடிப்பீங்க, மாநிலத்துக்கு விலக்கு பெறலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் இங்கே மாநிலத்தில் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு நீட் தேர்வு ரத்து பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தீர்மானம் இயற்றி ஜனாதிபதிக்கு அனுப்பி வைப்போம், ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்துருவாரு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் நீட்டு விலக்குக்கு வந்து தீர்மானம் நிறைவேற்றியதே முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் முடிஞ்சுதான். அதுக்குள்ளே மூணு பிள்ளைகள் இறந்து போச்சு. அப்படி தீர்மானம் போட்டீங்க, தீர்மானம் போட்டு அனுப்பி வைக்கிறீங்க. அனுப்பி வச்சு அதற்கான ஒரு அரசியல் நிர்பந்தமும் நெருக்கடியும் இங்கே ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்டுச்சானா இல்லை. இங்கே முதல் சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மேற்கொள்ளப்பட்டுச்சு. இந்தியாவிலே முதல் முறையாக இந்தியாவோட அரசியல் சாசனம் வந்து திருத்தப்பட காரணமாக அமைந்தது தமிழ்நாடு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வரலாற்றை பின்னோக்கி பார்க்குறப்ப அன்னைக்கு எல்லா கட்சியும் போராடி இருக்கு, அழுத்தம் கொடுத்துருக்கு. பெருந்தலைவர் காமராசர் வந்து நேருவுக்கு அழுத்தம் கொடுத்துருக்காரு. இங்கே வந்து க கக்கன் போன்ற காங்கிரஸோட சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து ஆதரவான் இருக்காங்க. அன்னைக்கு திமுக, பெரியார் எல்லாருமே எல்லாருமே அதுக்காக ஆதரவான் இருக்காங்க, பொதுமக்கள் பொதுமக்கள் இளைஞர்கள் அப்படின்னு. அப்படி ஒட்டுமொத்த மக்களும் அழுத்தம் கொடுத்தா மட்டும்தான் நீட் தேர்வுக்கு வந்து விலக்கு சாத்தியப்படும்.
ஜல்லிக்கட்டு நடப்பது சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. சட்டபூர்வமான வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்லப்பட்டுச்சு. தமிழ்நாடு முழுக்க திரண்ட மாணவர்களும் இளைஞர்களும் நெருக்கடி கொடுத்து சாத்தியப்படுத்தினாங்க. அதே போல ஒரு மக்கள் திரள் போராட்டமும் புரட்சியும் தான் நீட் தேர்வுக்கு வந்து விலக்க பெற்றுக் கொடுக்கும். அப்ப அது போன்ற போராட்டத்தை இங்கே உருவாக்குவதற்கு திமுக களம் அமைத்ததான்னா இல்லை. சமூகத்தில் இங்கே அங்கம் வைக்கக்கூடிய அத்தனை துறை சார்ந்த மக்களும் போராடுறாங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிச்சு போய் நிற்குது. தமிழ்நாடு முழுக்க கஞ்சா, அவின் போன்ற போதைப் பொருட்களின் புழக்கம் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு புழக்கம். சட்ட ஒழுங்கை வந்து சொல்லவே தேவையில்லை. நாள்தோறும் கொலை, கொள்ளை இது போன்ற செய்திகள் தான். கள்ளச்சாராய மரணம், மரக்காணம் செங்கல்பட்டில் இருபது இருபதுக்கும் மேற்பட்டவங்க, கடைசியாக கள்ளக்குறிச்சியில் அறுபத்தொன்பது பேர். அப்புறம் ம அந்த மயிலாடுதுறை சீர்காழி பக்கம் வந்து கள்ளச்சாராயத்தை தட்டி கட்ட ரெண்டு இளைஞர்கள் வந்து குத்தி கொலை செய்யப்படுறாங்க. இப்படி தமிழ்நாடு முழுக்க மக்களுக்கு வந்து வதைதான் இருக்க ஒழிய எந்தவித நலனும் இல்லையே. ஆனால் இந்த ஆட்சியை வந்து எப்படி சொல்றாங்க அப்படின்னா, விளம்பரத்தின் மூலமாக கட்டமைக்கிறாங்க. நாடு போற்றும் நான்காண்டுகள் ஆட்சி அப்படின்னு. ஒரு ஆட்சியை நல்லாட்சி யார் சொல்லணும்னா, எந்த மக்கள் வாக்கு செலுத்தி ஆட்சி அதிகாரத்தை தேர்வு பண்றாங்களோ அந்த மக்கள் சொல்லணும் நல்லாட்சி அப்படின்னு.
இல்ல, இப்போ நான் உங்ககிட்ட ரெண்டுமே கேட்டேன். சாதனைகளையும் சொல்லுங்க, சோதனைகளையும் சொல்லுங்க. முழுக்க முழுக்க அதுல இருந்த எதிர்மறையான விஷயங்களை மட்டுமே சொல்றீங்க. ஏன் நேர்மறைன்னு எதுவுமே இல்லையா?
சொல் நீங்க
மகளிருக்கான அந்த பயண திட்டம் அப்படின்றது கிடையாதா? உரிமை தொகை இல்லையா?
அது
அதை பார்த்து ம- மற்ற மாநிலங்கள் ஃபாலோ பண்றாங்கன்னு ப- பண்றாங்கன்னு சொல்றாங்க. அஹ் காலை உணவு திட்டம் கொண்டு வந்தாரு.
அது அது ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு அவங்க கொண்டு வந்த திட்டமா தேர்தல் வாக்குறுதியா? தேர்தல் வாக்குறுதி எப்போ கொண்டு வந்தாங்க? ஏறக்குறைய ரெண்டு ஆண்டு காலம் கழிச்சு ரெண்டாண்டு காலம் கழிச்சு தான் ஏறக்குறைய ரெண்டாண்டு காலம் கழிச்சு தான் அதை கொண்டு வர்றாங்க. தேர்தல் அறிக்கையில் என்ன இருக்கு? அதாவது குடும்ப அட்டைதாரர் ஒவ்வொருத்தருக்கும் குடும்ப அட்டைதாரர் ஒவ்வொருத்தருக்கும் மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபா தருவோம்னு இருக்கு. எல்லா குடும்ப அட்டைதாரருக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபா தருவோம் அப்படின்னு தேர்தல் அறிக்கையில் இருக்கு. ஆனால் இப்போ என்ன சொல்றாங்க? நீங்கள் விண்ணப்பிக்கணும், விண்ணப்பிச்ச பிறகு நாங்கள் தகுதி பார்த்து அதுக்கு பொருத்தப்பாடு உள்ளவங்களுக்கு கொடுப்போங்கிறாங்க. அப்போ அதெல்லாம் சொல்லவே இல்லையே தேர்தல் அறிக்கையில். அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்குன்னு சொல்லி பெண்களின் வாக்களை பறித்து விட்டு ஆட்சிக்கு வந்தவனை என்ன பண்றீங்க? எல்லாருக்கும் கிடையாது, யாருக்கு தகுதி இருக்கோ அவங்க மட்டும் தான் தருவோங்கிறீங்க.
எல்லா விதத்திலையும் தமிழ்நாடு முன்னேறி இருக்குன்னு தான்.
எப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகா? எந்த காலத்திலையும் வட மாநிலங்களை விட தமிழ்நாடு முன்னோக்கி தான் இருந்துச்சு. ஆனா இது ஒரு ஒரு உதாரணமாக கொண்டு போறது. நீங்க சத்தீஸ்கர் பாரு, ஜார்க்கண்டை பாரு, நீ கேரளாவை பாரு, கேரளாவை பாரு, தமிழ்நாட்டை பாரு. கேரளாவில் நாற்பது ஆற்றுப்படுகை இருக்கு. நாற்பது ஆற்றுப்படுகையில ஒரு ஆற்றுப்படுகையில மண் அள்ள முடியுமா? மண் அள்ளுவதற்கு வாய்ப்பு இருக்கா? அங்கேயும் மலை வளம் இருக்கு. மலையை குடைய முடியுமா? மலையை கனிம வளங்களை ஏற்ற முடியுமா? அங்க காடுகளை அழிக்க முடியுமா? அவன் வளங்களை பாதுகாக்கிறான், இயற்கை வளங்களை பாதுகாக்கிறான், கடவுளின் தேசம்னு கொண்டாடுறான். ஆனா இங்க தமிழ்நாட்டு நிலைமை என்ன? தமிழ்நாட்டில் அத்தனை ஆறுகளையும் மணல் கொள்ள, மலையை குடஞ்சி ஏற்றி கொண்டு போறான். கன்னியாகுமரியில மலை மலை கொள்ள, இந்த பக்கம் திருநெல்வேலியில மலை கொள்ள, மலையை தகர்த்து கனிம வளங்களை ஏத்துறான், மண்ணை கொள்ளடிக்கிறான். எப்படி கொண்டு போறான்?
சாலை மார்க்கமாக போகிறான் அவன், ஹெலிகாப்டரில் போகல, ஏரோப்ளானில் போகல, சாலை மார்க்கமாக தான் மணல் கொள்ளையும் கனிம கொள்ளையும் நடக்குது. காவல்துறை என்ன பண்ணுது? உளவுத்துறை என்ன பண்ணுது? தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுது?
இப்ப காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன?
காலை உணவு திட்டம் வந்து அந்த உணவு வந்து தரமாக இருக்கணும்னு நினைக்கிறோம். இந்த உணவு தரமாக இருக்கணும், இல்லை அந்த அளவுக்கு இல்லை, அது தரமாக இருக்கணும்னு நினைக்கிறோம்.
அதுவும் தரமா இல்லைன்றீங்களா?
தரமாக இருந்து பண்ணால் நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் இது இதுவெல்லாம் வந்து இதுவெல்லாம் வந்து இந்த ஆட்சியை கொண்டாடத்தக்க அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு ஆட்சி நிலைக்கணும், மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கை கொண்டுக்கணும்னா சிலதை பண்ணுவாங்க, நல்லதுங்கிற பேரை பண்ணுவாங்க. அது வந்து நோக்கம் இருக்கோ இல்லையோ,
இல்ல அதை தான் சொல்லுங்கன்னு சொன்னா கூட நீங்க அதை சொல்லவே மறுக்கிறீங்களே, ஏன் திமுகன்னு?
என்ன இருக்கு சொல்லுங்களேன், நான் தெரிஞ்சுக்கிறேன். திமுகவோட ஆட்சியோட சாதனைன்னு சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கிறேன். என்ன இருக்குது?
இந்த காலை உணவு திட்டமே ஆகட்டும், நான் முதல்வன் திட்டம், இதெல்லாம் உங்க பார்வையில வந்து அது சரியானதா தெரியல.
இல்லைங்க, அந்த அந்த ஆட்சி வந்து கொண்டாடத்தக்க ஆட்சி, இதுக்காக தாங்க இந்த ஆட்சிக்கு அங்கே வா அந்த ஆட்சியை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சாதனை சொல்லுங்க. தமிழ்நாட்டு மக்களின் வாக்கு, மக்களோட வாக்கு வாழ்க்கை தரம் வந்து மேம்பட்டிருக்கு, தனிநபர் வருமானத்தில் உயர்ந்திருக்காங்க, வேலைவாய்ப்பு பெருகிருக்கு, இல்லை வந்து கல்வித்தரம் உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லுங்க.
இல்ல அதான் மகளிர் பயண திட்டம் அப்படின்றது யாருக்குமே பயன்படல.
ஆண் ஆண் ஒரு நிமிஷம், நீங்க அந்த இடத்துல மகளிருக்கு வந்து இலவச பயணம்ங்கிறீங்க, அந்த இடத்துல இலவசமாக கொடுத்து விட்டு நீங்க வீட்டுக்கு வீடு டா டாஸ்மாக் கடை மூலமா வருமானம் போகுதே, அதுக்கு யார் போக சொல்றது? மது, அதை நம்ம போராடுறோம், அதை வந்து ஒழிக்கணும்னு போராடுறோம். அதை கடந்து கஞ்சாங்கிற ஒன்று வந்துருச்சு, கடைக்கோடி வந்து வரைக்கும் வந்துருச்சு. சென்னையில் சென்னையில் ஒரு நகரப்பகுதி சொல்லுங்க, கஞ்சா இல்லாத ஒரு நகரப்பகுதி. வருங்கால தமிழ் தலைமுறை சீரழிந்து கொண்டிருக்கு, போதைக்கு அடிமையாகுது, போதையின் பாதையில போகாதீங்கிற இது யார் சொல்லணும்? நாங்க சொல்லணும். போதைக்கு அடிமையாகாத அப்படின்னு நாங்க சொல்லணும். நீங்க என்ன பண்ணணும்? போதை இல்லாத சமூகம் படைக்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது. நன்றி.
நன்றி நன்றி.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now. Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam, Tamil Nadu.
Get highest carpet area up to seventy percent only in Jain's Home.